Hello friends, welcome to RR Cooking and RR Craft. ஒரு ஈஸியாக ஒரு ஸ்வீட் ஒன்று செய்வோம், வாங்க பார்க்கலாம்.
டிஃப்ரெண்ட் ஸ்டைல் ரவா லட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
இப்போ என்னென்ன பொருள் தேவைன்னு பார்ப்போம் வாங்க. இந்த கப்பில் மில்க் பவுடர் 2 கப் எடுத்துக்கொள்ளுங்க. வறுத்த நிலக்கடலை 1 கப், அதை வந்து நாங்கள் மிக்சியில் போட்டு கொஞ்சம் நறு நறுண்டு அடித்து எடுத்துக்கொள்ளுவோம். சீனி 2 கப் எடுத்துக்கொள்ளுங்க. நான் ப்ரௌன் சுகர் யூஸ் பண்ணுறேன். பட்டர், இது வந்து ரவை. ரவை வந்து சீனி 2 கப்ண்டா ரவை வந்து 5 கப் எடுத்துக்கொள்ளுங்க. இது ஏலக்காய் பவுடர், இது வந்து கீ, நெய் எடுத்து வச்சுக்கிறோம். இது வந்து உலர்ந்த திராட்சை, அது 1 கப் எடுத்துக்கிறேன். நாம் ஒரு பேன் ஒன்று எடுத்து அது வந்து நல்லா ஹீட் ஆகட்டும். ஹீட் ஆகினத்தோட பட்டரை வந்து நாங்கள் உருக்கி கொள்ளுவோம். நான் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் பட்டர் எடுத்துக்கிறேன். இப்போ இதோட வந்து எடுத்து வச்சுக்கிற நெய் அதையும் சேர்த்துக்கொள்ளுங்க. சேர்த்து இது பட்டர் வந்து உருவ காட்டியும் அடுப்பை கொஞ்சம் கம்மி பண்ணி வச்சு நல்லா உருக்கி கொள்ளுங்க. இப்போ பட்டர் வந்து நல்லா உருவிட்டுது. இப்போ நாங்கள் எடுத்து வச்சுக்கிற ரவையை வந்து இதோட சேர்த்துக்கொள்ளுவோம். பாருங்கள், பட்டர் நல்லா உருவிட்டுது. இப்போ நாங்கள் எடுத்து வச்சுக்கிற ரவையை 5 கப் ரவையை சேர்த்துக்கொள்கிறேன். சேர்த்து இதை இந்த நெய் பட்டரோட நல்லா வறுத்து எடுத்துக்கொள்ளுங்க. நான் வந்து வறுத்து முடிஞ்சு நான் உங்களுக்கு காட்டுறேன் அது எப்படி இருக்குதுண்டு. அடுப்பை கம்மி பண்ணி வச்சு நல்லா வறுத்துக்கொள்ளுங்க. பாருங்கள், ரவை வந்து நல்லா ஃப்ரை ஆகிட்டுது அந்த நெய் பட்டரோட. இப்போ நாங்கள் இதை ஒரு பவுலில் மாற்றி வச்சுக்கொள்ளுவோம். பாருங்கள், நாங்கள் இப்போ ரவையை நான் இன்னொரு பவுலில் சேஞ்ச் பண்ணிட்டேன். இப்போ வந்து நெய் ஊற்றி கொள்ளுவோம். ஒரு சின்ன கரண்டி அளவு, 5 கரண்டி அளவு நெய் ஊற்றி கொள்ளுங்க. இப்போ நாம் இதில் ப்ளம்ஸை வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கொள்ளுவோம். அது வந்து உலர்ந்த திராட்சை, அதை வந்து நாம் வந்து லைட்டாக ஃப்ரை பண்ணிக்கொள்ளுங்க. அடுப்பை வந்து கம்மி பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. இந்த நெய்யில் நல்ல மணமாயிக்கும். நீங்கள் நெய் சேர்த்தா பட்டரும் சேர்த்து செய்யலாம். நான் இன்றைக்கி நெய் போட்டிக்கிறேன். ஓகே, ரெடி ஆகிட்டுது. இப்போ நாம் இதை ரவை வச்சிக்கிற பவுலில் மாற்றிக்கொள்ளுவோம். இப்போ நாம் ஒரு சின்ன பவுல் ஒன்று எடுத்து நாங்கள் எடுத்து வச்சுக்கிற 2 கப் மில்க் பவுடர் அதை சேர்த்து லேசான ஒரு ஹாட் வாட்டர், சுடு தண்ணி கொஞ்சம் ஊற்றி லேசான சூடு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க. கட்டிக்காத அளவுக்கு நல்லா ஒரு கரண்டி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கொள்ளுங்க. நான் வந்து 2 கப் மில்க் பவுடர் சேர்த்திக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கொள்ளுங்க.
பாருங்கள், நான் ரவையும் உலர்ந்த திராட்சையும் போட்டு வச்சுக்கிற பவுலில் நான் அடித்து வச்சுக்கிற நிலக்கடலை அதை பாருங்கள், நறு நறுண்டு அடித்து வச்சுக்கிறேன். இது மூணையும் நல்லா ஒரு கரண்டி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கொள்ளுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க. உங்களுக்கு கடலை இன்னும் தேவைண்டாலும் போட்டுக்கொள்ளலாம். இப்போ நாங்கள் கிரேப்ஸ் வறுத்தெடுத்த அந்த எண்ணெய்க்கும் கொஞ்சம் நெய், அதில் இப்போ எடுத்து வச்சுக்கிற சீனியை நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க. இது வந்து சும்மா அந்த நெய் கொஞ்சம் சுகரோட மிக்ஸ் ஆகாட்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கொள்ளுங்க. இப்போ நாங்கள் கரைச்சி வச்சுக்கிற மில்க் பவுடர், ஓகேவா, அதை வந்து நாங்கள் சேர்த்துக்கொள்ளுவோம். சேர்த்து பாருங்கள், நான் கரைச்சத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக கட்டிக்குது. நீங்கள் ஃபில்டர் பண்ணி வேண்டாலும் எடுத்துக்கொள்ளலும். இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க. இந்த சுகரோட இந்த பாலையும் சுகரையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க. இது வந்து கொஞ்சம் கொதிக்கட்டும், நான் உங்களுக்கு காட்டுறேன். கொதி வரட்டும். இப்போ நாம் இன்னும் கொதி வரையில் நாங்கள் எடுத்து வச்சுக்கிற ஏலக்காய் பவுடரை இதோட சேர்த்துக்கொள்ளுவோம். சேர்த்து ஒருக்கா மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க. பாருங்கள், ஒரு 5 மினிட்ஸ் கழித்து பால் வந்து நல்லா கொதித்து நல்லா திக்காக வந்துட்டுது. பாருங்கள், இப்போ கொஞ்சம் அடுப்பை கம்மி பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. இப்போ நாங்கள் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிற நிலக்கடலை, ரவா, உலர்ந்த திராட்சை அது மூணையும் இதில் போட்டு இந்த மில்க் இதுள்ளக்க கொதிக்கிற மில்க்குள்ளக்க போட்டு நல்லா ஒரு மரக்கரண்டி ஒன்று வச்சு நல்லா அதை வந்து மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க. அந்த பால் ரவை எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகணும். அடுப்பை வந்து நீங்கள் ரொம்பவே கம்மி பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. பாருங்கள், நான் அடுப்பை கம்மி பண்ணி வச்சுட்டேன். நீங்கள் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கொள்ளுங்க. ரொம்ப கவனம், சம்டைம் இது கட்டி பிடிச்சிரும். பாருங்கள், ரவை இது வந்து நல்லாவே ரெடி ஆகிட்டுது. இப்போ நாம் நெய் கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிறோம்.
இந்த மாதிரி ஓகே, சரியா?
இப்படியான நல்ல ஒரு கரண்டி ஒன்று எடுத்துக்கொள்ளுங்க. இதில் கொஞ்சம் கையிலையும் அந்த மூடிலையும் நல்லா கொஞ்சம் நெய்யை போட்டு தடாவிட்டு இப்போ வந்து நாங்கள் சூட்டோட கொஞ்சம் லேசான சூட்டோடையே நாங்கள் லட்டு பிடிக்க ஆரம்பிக்கணும். நான் இன்றைக்கி ரவுண்ட் ஷேப்பில் பிடிக்கல, இப்படி ஒரு மூடி அதை வச்சு நான் வந்து ரவுண்ட் ஷேப்பில் ஹாஃப் இதுக்கு தான் நான் அந்த லட்டு செய்கிறேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக வந்துட்டுதுண்டு. இது சூடு ரொம்பவே ஆறுறதுக்கு முன்னக்க நாங்கள் இதெல்லாம் ரெடி பண்ணி கொள்ளணும். நீங்கள் உங்களுக்கு ரவுண்ட் ஷேப்பில் தேவையாக இருந்தாலும் நீங்கள் ரவுண்ட் ஷேப்பில் செஞ்சு பாருங்கள். ஸ்ரீலங்காவில் வந்து பொதுவாக இந்த மாதிரி மூடி வச்சு தான் செய்வாங்க ரவுண்ட் ஷேப்பை விட.
பாருங்கள், நான் எல்லா ரவையுமே அப்படி மூடியில் போட்டு லட்டு பிடிச்சி வச்சிட்டேன். நீங்களும் இதை வீட்டில் கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு இந்த ரவா லட்டு எப்படி வந்தது எனக்கு வந்து என் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களை இன்னொரு வீடியோவோட வந்து மீட் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.